ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட முக்குலத்தோர் சமுதாய வேட்பாளர்களில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புடைய தொகுதிகளை குறித்து இந்த காணொளியில் காணலாம். முதலாவதாக Theni மக்களவை தொகுதியை எடுத்துக்கொண்டால் இங்கு திமுகவின் சார்பாக தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களும் அதிமுகவின் சார்பாக வி டி நாராயணசாமி அவர்களும் பாஜக கூட்டணியில் அமமுகவினுடைய பொதுச் செயலாளர் ttvdhinakaran அவர்களும் போட்டியிடுகிறார். இந்த தொகுதியில் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கும் ttvdhinakaran அவர்களுக்கும் இடையே கடுமையான போட்டி நிலவுகிறது. இருந்தாலும் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகம் உள்ளது. ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதியில் திமுகவின் சார்பாக போட்டியிடக்கூடிய திமுகவின் பொருளாளரான டி ஆர் பாலு அவர்களுக்கும் அதிமுக சார்பில் போட்டியிடக்கூடிய வேட்பாளருக்கும் இடையே கடுமையான போட்டி நிலவுகிறது. இந்த தொகுதியில் பாஜக கூட்டணியில் தமிழ் மாநில காங்கிரஸ் போட்டியிடுகிறது. எனினும் இந்த தொகுதியில் வெற்றி வாய்ப்பை பொறுத்தவரை டி ஆர் பாலு அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகம் உள்ளது. நெல்லை நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் இந்த தொகுதியில் பாஜக வேட்பாளராக நயினார் நாகேந்திரன் அவர்கள் போட்டியிடுகிறார். இந்த தொகுதியில் போட்டியை பொறுத்த வரைக்கும் திமுக வேட்பாளருக்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் இடையே கடுமையான போட்டி நிலவுகிறது. ஒருவேளை இந்த தொகுதியில் நயினார் நாகேந்திரன் வெற்றி பெறும் பட்சத்தில் நெல்லை நாடாளுமன்ற தொகுதி முக்குலத்தோர் வசமாகும். விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் இந்த தொகுதியில் திமுக கூட்டணி சார்பாக காங்கிரஸ் வேட்பாளரான சிட்டிங் எம்பியுமான மாணிக் தாகூர் அவர்கள் போட்டியிடுகிறார். இந்த தொகுதியில் அதிமுக கூட்டணியில் தேமுதிகவை சார்ந்த விஜய பிரபாகரன் அவர்கள் போட்டியிடுகிறார். மேலும் பாஜக கூட்டணியில் நடிகை ராதிகா சரத்குமார் அவர்கள் போட்டியிடுகிறார். இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் இந்த மூன்று வேட்பாளர்களுக்கும் இடையே கடுமையான போட்டி நிலவுகிறது. எனினும் இருந்தாலும் வெற்றியை நோக்கிய பந்தயத்தில் மாணிக் தாகூர் அவர்கள் முன்னிலையில் இருக்கிறார். Ramanathapuram நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணியில் இந்திய முன் யூனியன் முஸ்லீம் லீக் வேட்பாளருக்கும் முன்னாள் முதலமைச்சரான ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் இடையே கடுமையான போட்டி நிலவுகிறது. இந்த தொகுதியில் அதிமுக சார்பாக Pa.jayaperumal அவர்கள் போட்டியிடுகிறார். இந்த தொகுதியில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வெற்றி பெறும் பட்சத்தில் இந்த தொகுதியும் முக்குலத்தோர் வசமாகும்.
Trichy நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுக சார்பாக பி கருப்பையா அவர்களும், பாஜக கூட்டணியில் அமமுகவின் வேட்பாளராக செந்தில்நாதன் அவர்களும், திமுக கூட்டணியில் மதிமுக வேட்பாளராக வைகோ அவர்களுடைய மகனான துரை வைகோ அவர்களும் போட்டியிடுகின்றனர். இந்த தொகுதியில் மூன்று வேட்பாளர்களுக்கும் இடையே கடுமையான போட்டி நிலவுகிறது. எனினும் துரை வைகோ அவர்களுடைய கை ஓங்கியுள்ளது. ஒருவேளை அதிமுக வேட்பாளரோ அல்லது அமமுக வேட்பாளரோ வெற்றி பெறும் பட்சத்தில் மேலும் ஒரு உறுப்பினர் முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவராக இருப்பார். தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நட்சத்திர வேட்பாளர் தொகுதியாக உள்ளது. இந்த தொகுதியில் பாஜக சார்பாக தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் போட்டியிடுகிறார். இந்த தொகுதியில் திமுக சார்பாக சிட்டிங் எம்பியான தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களும், அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்களின் மகனான ஜெயவர்தன் அவர்களும் போட்டியிடுகின்றனர். இந்த தொகுதியில் போட்டி என்பது திமுகவினுடைய தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களுக்கும் பாஜகவை சேர்ந்த தமிழிசை அவர்களுக்கும் இடையே கடுமையான போட்டி நிலவுகிறது. எனினும் தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகம். சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுக சார்பாக xavierdass அவர்களும், திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த கார்த்தி சிதம்பரம் அவர்களும், பாஜக கூட்டணியில் இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரான தேவநாதன் அவர்களும் போட்டியிடுகின்றனர். இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் கார்த்தி சிதம்பரம் அவர்களுக்கும் தேவநாதன் அவர்களுக்கும் இடையே கடுமையான போட்டி நிலவுகிறது. ஒருவேளை இந்த தொகுதியில் xavierdass ஜெயிக்கும் பட்சத்தில் இந்த தொகுதி முக்குலத்தோர்களுடைய வசம் ஆகும். மதுரை நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் சிட்டிங் எம்பியும் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவருமான சு வெங்கடேசன் அவர்கள் திமுக கூட்டணியின் சார்பாக போட்டியிடுகிறார். இந்த தொகுதியில் அதிமுக சார்பாக டாக்டர் சரவணன் அவர்கள் போட்டியிடுகிறார். இந்த தொகுதியில் திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் இடையே கடுமையான போட்டி நிலவுகிறது. எனினும் சு வெங்கடேசன் அவர்களுடைய வெற்றி வாய்ப்பு அதிகமாக உள்ளது. தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதியில் திமுகவின் சார்பாக முரசொலி அவர்களும், அதிமுக கூட்டணியில் தேமுதிகவின் சார்பாக சிவனேசன் அவர்களும், பாஜகவை சேர்ந்த கருப்பு முருகானந்தம் அவர்களும் போட்டியிடுகின்றனர். இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுகவிற்கும் பாஜகவிற்கும் இடையே கடுமையான போட்டி நிலவுகிறது. எனினும் திமுகவின் வேட்பாளரான முரசொலி அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகம். நன்றி.